பறவை காகம் கதை. தலைப்பு: பழக்கப்பட்ட காகம். ஒரு ஊரில் ஒரு சின்ன கிராமம். அங்கு ஒரு பெரிய மரத்தில் ஒரு காகம் இருந்தது. அந்த காகம் எல்லா காலையிலும் அக்கம் பக்கத்திலுள்ள வீடுகளுக்கு பறந்து சென்று உணவு தேடிக் கொண்டு வந்தது. ஒரு நாள் அந்த காகம் ஒரு வீட்டுக்கு பறந்து வந்தது. அங்கு ஒரு சிறிய பையன் ரொட்டி துண்டுகளை எடுத்துக்கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தான். காகம் அதை பார்த்து கா கா என கூவி ரொட்டி கேட்டது. பையனோ அன்புடன் ஒரு துண்டு கொடுத்தான். காகம் சந்தோஷமாக அதை எடுத்து மரத்தில் அமர்ந்தது. அன்றிலிருந்து அந்த பையன் தினமும் காகத்திற்கு ஒரு துண்டு உணவை கொடுப்பான். அந்த பையனும் காகமும் நல்ல தோழர்களாகிவிட்டார்கள். காற்றில் ஆடும் இலைகள் கதை முடிவு. ஒரு நாள் பையன் மிகவும் கஷ்டமான நிலையில் இருந்தான். வீட்டில் உணவு இல்லை. ஆனால் காகம் அந்த நாளில் பையனுக்காக ஒரு பழத்தை எடுத்து வந்தது. பையன் அதை பார்த்து வியந்தான். அந்த நாள் முதல் பையன் ஒரு விஷயத்தை உணர்ந்தான். விடப்பெரிது நாம் பிறர் மீது அன்பு கொண்டால் இயற்கை கூட நமக்கு அன்பாக பதிலளிக்கும்.